வியாபார சங்கங்கள் அடுத்த மாதம் மே மாதம் 5ஆம் தேதி ஒரு மாநாடு ஒன்று நடத்த போறாங்க. நிறைய கடைகளை மிரட்டி 50,000த்திலிருந்து 5 லட்சம் வரைக்கும் நீங்க காசு கேட்குறீங்க.
அதாவது இது முழுக்க முழுக்க உண்மைதான், தவறான தகவலே கிடையாது. இப்போ இந்த புற்றிசல் போல வணிகர் சங்கம் பெருகிடுச்சு. இந்த வசூல் பண்ணுறவங்களுக்கெல்லாம் மே 5னா என்னன்னே தெரியாது.
ஏதோ ஒரு வணிக சங்கமோ வியாபார சங்கமோ அந்த மாதிரி செயல்படுறாங்கன்னா உங்க மேலேயே ஒரு தப்பான அபிப்பிராயம் தானே மக்கள் மத்தியில் வரும்.
ஆமாம், வருது, தப்பான அபிப்பிராயம் வருது. வியாபாரி சங்கம்னு யாருக்கு எடுத்து வந்து கேலண்டர் கொடுத்தாலும் வாங்கிப்பானுங்க, பத்திரிகை கொடுத்தாலும் வாங்கிப்பானுங்க. அப்புறம் போனதுக்கப்புறம் இவ்வளோ பிடுங்குறாங்களே அவ்வளோ.
வியாபார சங்கங்கள் நீங்க வந்து 2026 தேர்தலில் வந்து வேற ஏதாச்சும் கட்சிகளை வந்து தேர்ந்தெடுப்பீங்களா, ஆதரவு கொடுப்பீங்களா? உங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கு 26?
அவர்களை வந்து ஆர்கனைஸ் பண்ணுற ஸ்ட்ரக்சரை வந்து இன்னும் நம்ம உருவாக்கல. வணிகர் சங்க தலைவர்ன்றவங்க தனிப்பட்ட தங்களுடைய லாபிக்காக, தங்களுடைய அபிலாஷைகளுக்காக வணிகர்களை அடமானம் வச்சு நடக்கிற விஷயங்கள்லாம் இங்கே இருக்குது. இந்த பெகல்காம் இதில் எப்படி சுட்டு கொண்டானுங்க? மிலிட்ரி மாதிரி வேஷம் போட்டு வந்தால் சுட்டு கொண்டாங்க.
ஆமாம்.
அப்போது அதே போன்று வேஷம் போட்டு எங்களை கொள்கின்ற கூட்டம் இங்கே இருக்குது, வியாபார சங்கன்ற தலைவர்ன்ற பேரில். அப்போது அதுலேருந்து நம்ம மீண்டு வரணும்.
வனத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய பொன்முடி அவர்கள் சைவம் வைணவம் குறித்து ரொம்ப இழிவாக பேசினாங்க.
சைவம் வைணவத்துக்கு ஒரு புதிய அர்த்தம் கொடுத்தவர் பொன்முடி. தமிழக அரசை விட்டுருங்க, ஏன்னா அதை காப்பாற்றுறது அவரோட கடமை.
சரி.
தமிழக அரசு அப்படி தானே இருக்குது.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440 93450 44044.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் வியாபார சங்க மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு அருண்குமார் அவர்கள். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்கண்ணா. ஒரு செய்தி ஒன்று படித்தேன். அதில் வந்து என்ன குறிப்பிட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, வியாபார சங்கங்கள் அடுத்த மாதம் மே மாதம் 5ஆம் தேதி ஒரு மாநாடு ஒன்று நடத்த போகிறாங்க. அந்த மாநாட்டுக்காக நிறைய கடைகளை மிரட்டி 50,000த்திலிருந்து 5 லட்சம் வரைக்கும் நீங்கள் காசு கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி செய்தி வெளியிட்டிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க? உண்மையா அது?
அதாவது இது முழுக்க முழுக்க உண்மைதான், தவறான தகவலே கிடையாது.
ம்.
ஆனால் இதை செய்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த புற்றிசல் போல் வணிகர் சங்கம் பெருகிடுச்சு.
சரி.
சரிங்களா? அவங்களுக்கு தொழிலே எதுவுமே இருக்காது. அது நடத்துகிற ஓப்பனாக சொல்கிறேன், அவங்களுக்கு தொழிலே எதுவுமே இருக்காது.
ம்.
வருஷத்துக்கு ஒரு வாட்டி எப்படா மாநாடு வரும்? மற்றவங்களாம் மே 5ஆம் தேதி மாநாடுன்னா நாங்கள்லாம் ஏப்ரல் மாதம் தான் அந்த வேலையை ஆரம்பிப்போம். இப்போ இது போன்ற இந்த அத்துமீற சங்கங்கள்லாம் ஜனவரி மாதமே அவங்களுக்கு வேறு வேலையே இருக்காது. ஜனவரி மாதமே பத்திரிகை அடிச்சிருவாங்க. சரிங்களா? என்ன வணிகருக்காக என்ன ஆர்ப்பாட்டம் பண்ணீங்கன்னு கேட்டால் எதுவுமே தெரியாது. இப்போ என்ன கேட்டால் நான் பதில் சொல்லுவேன். 10 நாளைக்கு முன்னாடி உணவு பாதுகாப்பு அதிதி சதீஷ்குமார் நாங்கள் மாத்திரம் உங்களுக்கே தெரியும்.
ம்.
சரிங்களா? அதுக்கு முன்னாடி ஜிஎஸ்டி பிரச்சனைக்காக ஆயக்கர் பண்ண முற்றுகையிட்டு நான் அரெஸ்ட் ஆனேன். அதுக்கு முன்னாடி தொழில் வரி உயர்த்துக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணோம், சொத்து வரிக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணோம், கரண்ட் பில்லுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணோம். வணிகர் பிரச்சனைனா தொடர்ந்து நாங்கள் ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் பண்ணிகிட்டு இருப்போம். அப்போ எங்களுக்கு வந்து எங்களை போல ஆட்களுக்கெல்லாம் மாநாடு எப்போ ஞாபகம் வரும்னா ஏப்ரல் மாதம் ஞாபகம் வரும். இந்த வசூல் பண்ணுறவங்களுக்கெல்லாம் மே 5னா என்னன்னே தெரியாது.
ம்.
மே 5 வணிகர் தினம் யாருன்னு கூப்பிட்டு கேளுங்கன்னா யாருக்குமே தெரியாது. சரிங்களா? அதாவது வியாபாரிகள் நுழைவு வரி எதிர்த்து எம்ஜிஆர் காலத்தில் சிறை சென்ற நாள் தான் மே 5. அது எங்களை போன்று களத்தில் இருக்க ஆளுங்களுக்கு தான் தெரியும். அவங்களுக்கு என்ன வசூல் பண்ணணும். அப்போ மே 5 வந்து கடைக்காரங்களை பொறுத்தவரையில் இன்றைக்கி சூழ்நிலையில் யார் வணிகர்களுக்காக பாடுபடுன்ற நோக்கத்துலேயே அவங்க இருக்க மாட்டாங்க. சரிங்களா? ஏன்னா வியாபாரி காலையில் கடை திறப்பான், நைட்டு போவான். அவனுக்கு யாராவது ஒருத்தர் ஃபஸ்ட்டு வந்து காசு கேட்டால் காசை கொடுத்துட்டுன்ற மென்டாலிட்டியில் தான் அவன் இருப்பான்.
ம் ம் ஓகே.
சரிங்களா? அப்போது ஜனவரி மாதமே பத்திரிக்கை அடிச்சிருவாங்க. சரியா? வேறு வேலை இல்லை, பொழப்பே தானே.
ம்.
அப்போ கடை கடைக்காக போயிட்டு 10,000 கொடு, 20,000 கொடு, 1 லட்சத்துக்கு கொடு, 5 லட்சத்துக்கு கொடுன்னு சொல்லிட்டு எதையோ ஒரு பத்திரிகை கொடுத்து மிரட்டி வாங்குறது உண்மைதான்.
இல்லை, இதில் என்னன்னா இப்போ மக்களுக்கு பிரச்சனைக்கு பேசுகிறாங்க, மக்களுக்காக மாநாடு நடத்துறாங்க, எல்லாமே இருந்தாலும் நிதி வந்து கேட்டு வாங்கலாம். எனக்கு இந்த மாதிரி கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கலாம்.
கொடுன்னு கேட்டு வாங்கலாம்.
மிரட்டி வாங்குறது எப்படி சரியா இருக்கும்?
அதாவது கேட்டு வாங்குறோம், நாங்கள் கேட்டு வாங்குவோம். ஏன்னா நாங்கள் வந்து வணிகர்களுக்காக பாடுபடுறோம். நான் சொல்லுவேன், எங்களோட இன்விடேஷனில் பின்னாடி நாங்கள் எத்தனை போராட்டம் வந்து இன்விடேஷனில் அடிச்சிருப்போம். கேட்கறதுக்கு வந்து எனக்கு உரிமை இருக்குது, நான் கேட்டு வாங்குவேன். ஏன்னா நான் போராடுறேன் வியாபாரிக்காக, களங்களில் பேசுகிறேன், ஊடகங்களில் பேசுகிறேன், அரசு எதிர்த்து கேள்வி கேட்குறேன். எனக்கு வந்து அந்த தைரியமும் திராணியும் வந்து என்னை போன்ற போராளிகளுக்கும் எங்கள் சங்கத்தில் இருக்கவங்களுக்கும் இருக்குது. எனக்கு கேட்டு வாங்குற உரிமை இருக்குது. நீங்கள் தான் எதுவுமே பண்ணல, திருட்டு பசங்க தானே நீங்கள். நீங்கள் எப்படி கேட்டு வாங்குவீங்க?
ம்.
ஒரு 10 பேர் போகிறது அடியாள் மாதிரி அப்படியே வெள்ளம் கிழமை போகிறது, போய் நின்றுட்டு காசு கொடுன்றது. அவன் பாதி பேர் கடைக்கு பயந்து காசை கொடுத்துருவான்.
ஆமாம்.
சரிங்களா? இல்லைன்னா கடைக்காரனே மிரட்டுறது, நீ அதை விற்கிற. அதாவது வியாபாரி சங்கமே வியாபாரிகளை அதிகாரிகள்ட்ட ரவுடிகள்ட்ட பார்க்குறதா வியாபாரி சங்கம். ஆனால் இவங்களே என்ன சொல்லுவாங்க, நாங்கள் வந்து அந்த அதிகாரிட்ட ஒன்று போட்டு கொடுத்துருவோம், நீ இதை விற்கிற அதை விற்கிற அப்படின்ட்டு இவனே அதிகாரிகிட்ட போட்டு கொடுப்பானுங்க, ரைடு வர வைப்பானுங்க, இந்த வேலையை பண்ணுவானுங்க.
ம். சரி.
இல்லைன்னா இவங்களே குண்டர் மாதிரி மிரட்டுவானுங்க. இது வந்து 100க்கு 100 உண்மை.
ம்.
நம்ம வியாபாரிட்ட என்ன சொல்கிறோன்னா, அந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் காவல்துறைக்கு ஃபோன் பண்ணு, எவனா மிரட்டினானா ஃபோன் பண்ணு, உண்மை தானே.
சரி.
ஒரு 10,000 ரூபா சின்ன வியாபாரம் எப்படி கொடுப்பான்? நிறுவனங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஒரு டேரிஃப் வச்சுருப்பாங்க, இந்தந்த இது இது இதுன்ட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி பிழைப்புக்காகவே வியாபார சங்கம் வச்சுருக்க நிறைய வியாபார சங்கங்கள் இருக்குது.
ம் ம்
நீங்கள் எடுத்து பார்க்கலாம், எந்த ஒரு ஆர்ப்பாட்டமே பண்ணியிருக்க மாட்டான். மே 5 மட்டும் ஏதாவது ஒரு விஐபியை பிடிச்சிருவானுங்க, கட்சி சார்பாக ஏதாவது ஒரு விஐபி ஏதோ ஒரு லாபியில் பிடிச்சிட்டு அவங்கள சிறப்பு அழைப்பாளர் போட்டு ஃபுல்லாக எல்லா பேரையும் போட்டு கூப்பிட்டு நடத்துவாங்க. சரியா? வேறு எந்த ஒரு விஷயமும் பண்ணியிருக்காங்க. இது தைரியமாக இதை ஒரு நாளிதழில் போட்டிருக்காங்க. அந்த நாளிதழுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
ம்
வியாபாரிகள் தான் விழிப்புணர்வாக இருப்பாங்க. இப்போது அரசியல் கட்சிகளை நம்ம ஏன் கோவப்படுறோம்? மக்களை காக்க ஓட்டு வாங்கிட்டு அரசியல் பண்ணுன்னு சொல்லிட்டு மக்களே நீங்கள் கொள்ளடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு தான் அரசியல் கட்சிகளை நம்ம எதிர்க்கிறோம். ஆனால் வியாபார சங்கன்ற பேரில் வியாபாரிகளே சுரண்டுறதுக்கு நீ எதுக்கு வியாபாரம் பண்ணுற?
ம். இல்லை, அதுதான் இப்போ ஒரு காவல்துறை வந்து ஒருத்தர் தப்பு பண்ணுறாருன்னா மக்கள் மத்தியில் ஒட்டுமொத்த காவல்துறை மேலே ஒரு அவநம்பிக்கை தான் ஏற்படும்.
உண்மை.
இப்போ ஏதோ ஒரு வணிக சங்கமோ வியாபார சங்கமோ அந்த மாதிரி செயல்படுறாங்கன்னா உங்கள் நல்லவங்களா இருக்க உங்கள் மேலேயே ஒரு தப்பான அபிப்பிராயம் தானே மக்கள் மத்தியில் ஆகிடும்.
ஆமாம், வருது, தப்பான அபிப்பிராயம் வருது. அதுதான் வியாபாரிகள்ட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, கொஞ்சமாவது பொது விஷயங்களை தெரிஞ்சுக்கிங்க, வணிகர்களுக்கு என்னென்ன பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சுக்கிங்க, அதுக்கு யார் யார் போராடுறாங்கன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிங்க.
ம்.
ஓகேவா? இன்றைக்கி தர்பூசணி விஷயம், சதீஷ்குமார் எந்த அளவுக்கு வணிகர்களுக்கு குடைச்சல் கொடுத்தாருன்னு எல்லாருக்குமே தெரியும். அது ஆமாம் பண்ணிட்டாங்க.
அப்புறம் பண்ணிட மாட்டோம் பண்ணிட்டாங்க.
அது பண்ணது யாரால? அது அவருக்கு எதிராக யார் போராட்டம் பண்ணா?
நீங்கள் தான் முயற்சி பண்ணீங்க.
2 வருஷமாக அவருக்கு எதிராக யார் போராட்டம் பண்ணா? நாங்கள் தான் பண்ணோம். இந்த விஷயமே பாதி பேருக்கு தெரியாது. அவனுக்கு என்னென்னா, வியாபாரி சங்கம்னு யாருக்கு எத்தனை வந்து கேலண்டர் கொடுத்தாலும் வாங்கிப்பானுங்க, பத்திரிகை கொடுத்தாலும் வாங்கிப்பானுங்க, அப்புறம் போனதுக்கப்புறம் இவ்வளோ பிடுங்குறாங்களே அவ்வளோ. ஏன்னா ஒருத்தர் போனால் கொடுத்துருவாங்க, இவங்க 10 வியாபார சங்கம் வச்சுருப்பானுங்க. ஓகேங்களா? 10 பேர்கிட்ட கேள்வி கேட்கிற தைரியம் அவங்களுக்கு இருக்காது. இப்போ நம்மளை மாதிரி ஆளுங்க கடைசியில் போகும்போது நம்மகிட்ட அதை கேட்பாங்க.
கேட்பாங்க. இல்லை, நீங்கள் தடுக்கிறதுக்கு நினைச்ச முயற்சிகளை செஞ்சிருக்கீங்களா?
ஓகேங்களா?
இந்த மாதிரி உங்களுடைய சங்கம் பேரில் ஒருத்தவங்க தவறு பண்ணுறாங்க, நீங்கள் ஒரு வியாபார சங்கமாக இருந்தால் தடுக்கிறதுக்கான வேலைகளை செஞ்சிருக்கீங்களா? இல்லை புகார் அளிச்சிருக்கீங்களா?
அதை தடுக்கிற வேலை வந்து எங்கள் வேலை கிடையாது. எங்கள் வேலை வந்து நீ உனக்கு பிரச்சனையா, உனக்காக நான் பாடுபடுறேன், அதிகாரி உன்னை தொல்லை பண்ணுறானா, ரவுடிசம் பண்ணுறானா, அவனுக்கு எதிர்த்து நான் போராடுறேன், அது வந்து என்னோட கடமை. ஆனால் யார் உனக்காக பாடுபடுறா, யாருக்கு நீ நிதி உதவி கொடுக்கணும்னு செய்ய வேண்டியது உன்னோட உரிமை, நீ தானே அதை பார்க்கணும்.
ம் ஆமாம்.
ஓகேங்களா? அப்போ காலம் ஃபுல்லாக போராடுற யாருக்கும் நீ சப்போர்ட் பண்ண மாட்டேன். ஒரு 10 பேர் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கட்டு காரில் வந்து செயின் கிஞ்சுமா இறங்கி நான் அதை பண்ணுறோம் இதை பண்ண உனக்கு காசு தூக்கி கொடுத்துருவியா? அப்போ தப்பு யார் மேலே மிரட்டி?
இல்லை, விருப்பம் இல்லாமல் மிரட்டி வாங்குறாங்க இப்போ.
அப்போ தப்பியா ஏன் பயப்படுற நீ?
ம்
இன்னைக்கு முன்ன மாதிரி கிடையாது. இன்னைக்கு ஊடகம் வந்து பலம். ஒரு வீடியோ எடுத்து போடு, காவல்துறையில் கம்ப்ளைண்ட் பண்ணு, அப்போ எங்களை கூப்பிட்டு நான் வரலன்னா ஏன் வரலன்னு கேளு.
சரி.
அப்போ தவறு உன் மேலே.
ம் ம்
இப்போ யார் வந்தாலும் காசு கொடுத்துட்றீங்க. அப்போ போராடுறவங்களுக்கு என்ன மரியாதை? காலம் ஃபுல்லாக எங்களுடைய வாழ்க்கையை விட்டுட்டு வணிகர்களுக்காக தொடர்ந்து போராடி கொண்டு இருக்கிற எங்களுக்கு என்ன இருக்குது?
சரி, ஓகே.
ஓகேங்களா? அது மன வருத்தம் எனக்கு ரொம்ப இருக்குது.
ம் ம்
திருந்த வேண்டியது வணிகர்கள் தான், வியாபாரிகள் தான்.
ம்
உனக்கு யார் போராடுறானே கண்டுபிடிக்காத நீ இந்த குறைய மட்டும் எப்படி சொல்கிற? உனக்கு தெரியல, உனக்கு யார் போராடுறான்னு உனக்கு தெரியல. எத்தனை சங்கம் இருந்தால் என்னப்பா? அதாவது இவங்களாம் இந்த ஒரு 8 மாதம் ஒரு 10 மாதம் கோமால, 10 மாதம் கோமால இருப்பானுங்க. அந்த 2 மாதம் சம்பாதிக்கிற டைம், 2 மாதம் சம்பாதிச்சு கொள்ளையடிச்சிட்டு மாநாடு ஒன்று நடத்துகிறோம்னு சொல்லிட்டு கோடிக்கணக்கில் வசூல் பண்ணிட்டு அதை வச்சு 10 மாதம் தின்னுவானுங்க.
ம் ம்
ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண மாட்டான், ஒரு போராட்டம் பண்ண மாட்டான், என்னும் பண்ண மாட்டான், எதை பற்றியும் கவலைப்பட மாட்டான். அவன் நிழல் கூட அவன்கிட்ட வராது. ஒரு 10 பேர் கூலிக்கு ஆளை வச்சுக்கிட்டு ஒரு காரில் ஒரு டீசலை போட்டு ஒரு ஃபார்ச்சுனர் காரை எடுத்துக்கிட்டு அப்படியே பந்தமாக போய் இறங்குற வேலையை மட்டும் பண்ணுற வணிகர் சங்கங்களை தவிர்ப்பது வணிகர்களோட கடமை.
சரி, ஓகே, ஓகேண்ணா.
ஓகேவா?
அதை அடுத்து பார்த்தீங்கன்னா மதுவிலக்கு ஆயத்தீர்வுத்துறையில் வந்து அமலாக்கத்துறை சோதனை நடத்தினாங்க. கிட்டத்தட்ட 1000 கோடிக்கு மேலே ஊழல் செஞ்சிருக்கிறதாக கண்டுபிடிச்சிருந்தாங்க. அதை எதிர்த்து வந்து இந்த மாதிரி அமலாக்கத்துறை விசாரணை தடை போட சொல்லி உச்சநீதிமன்றத்தில் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக உங்களுடைய விசாரணையை தொடங்கிக்கலாம்னு சொல்லி அமலாக்கத்துறை உத்தரவு போட்டிருக்காங்க. ஏற்கனவே 1000 கோடி கண்டுபிடிச்சாங்க. அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது இந்த அரசாங்கம், அரசியல்வாதிகள் எல்லாமே மதுவை நம்பி இருக்கு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். 2 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு காணொலி வந்து ஒரு அயல்நாட்டவர் வந்து ஒரு இதில் எம்ஆர்பிக்கு அதிகமாக வைக்கிற கேள்விக்கும் அந்த ஊடகங்களில் பார்த்தீங்கல்ல, பட்டவர்த்தனமாக எல்லாமே தெரியுது.
ம் சரி,
ஒரு ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க, 40 ரூபா வாங்குறாங்கன்ட்டு எல்லாருக்குமே தெரியுது. இதில் அதில் என்ன சொல்கிறாரு ஒருத்தர், தெரிஞ்சாலே பண்ணுறாங்க.
தெரிஞ்சே மக்களும் வாங்கி குடிக்கிறாங்க. ம்
கடையில் வேலை செய்கிறவங்களே இதில் இருக்க பங்கு வந்து முதல்வர் வந்து அமைச்சருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு அதில் வேலை செய்கிறவங்க சொல்கிற காணொலிலாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். சரியா? உண்மை தானே? பட்டவர்த்தனமாக ஒரு விஷயம் தெரியுது. இப்போ செந்தில் பாலாஜி மேலே கூட 1000 கோடி ஊழல் பண்ணாருன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ம்
அப்போ அதில் போய் கெஜ்ரிவால் எப்படி அதில் மாட்டினாரோ அந்த மாதிரி வெளித்தன்மையாக இருக்கணும்னு தான் நம்புகிறோம். இப்போ முதல்வர்
அதே மாதிரி இங்கே ஸ்டாலின் ஆட்சியும் கவலை பண்ணுங்கிறீங்களா?
கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். தப்பு நான் என்ன சொல்கிறேன்னா, தப்பு யார் பண்ணாலும் கண்டிப்பாக தண்டிச்சு தான் ஆகணும். ஸ்டாலினாக இருந்தா என்ன, எடப்பாடியாக இருந்தா என்ன, அதுவும் இது வந்து என்ன பண்ண மக்களோட ரத்தம் தானே அது. சாராயன்றது என்னது? மக்கள் உங்கள் மக்களோட ரத்தத்தை தான் நீ குடிக்கிற, உண்மை தானே? இந்த மக்களை உழைக்க விடாமல் 24 மணி நேரமும் சாராய கடையை திறந்து வச்சு சாராயம் கிடைக்குதுங்க.
ம் ம்
அது யாரும் மறுக்க முடியாது. ஒரு ஒரு கடையிலையும் ஒரு ஒரு பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரா காசு வாங்குறாங்க. இது உண்மை, இது எல்லாருக்குமே தெரியும். இவ்வளோ பட்டவர்த்தனமாக ஒரு விஷயத்தை தெரிஞ்சு நடக்கும்போது அதுக்கு பொறுப்பேற்றுக்க வேண்டியது முதல்வர் தானே. அப்போ அந்த ஆட்சி சரியில்லைன்னா அதை வந்து கவிழ்க்க வேண்டிய அரசு யார்கிட்ட இருக்குது?
ம்.
மத்திய அரசு இருக்குது.
சரி.
அப்போ கெஜ்ரிவால் எப்படி சிறைக்கு போனாரோ அந்த மாதிரி தவறு செய்து ஸ்டாலின் அவர்களும் சிறைக்கு போய் தான் ஆகணும். அதை மாற்று கருத்துலாம் நாங்கள் சொல்லலை.
ம்.
அப்போ இதில் தப்பு இல்லைன்னா ஸ்டாலின் அவர்கள் இப்போ அப்பா அப்பான்றார். அவரோட கடமை என்ன? ஒரு அப்பாவோட கடமை என்ன? தன்னோட பையன் திருத்துறது தான்.
பிள்ளைங்களை பத்திரமா பார்த்து. ம்.
தன்னோட பையன் குடிகாரா இருந்தாலும் அவனை மாற்றுறது தான்.
ஆமாம்.
சரிதானே? அதுதான் அப்பாவோட கடமை.
ம்.
அப்போ அப்பாவே பையனை குடிக்க வைக்கலாமா? இந்த கேள்வி தான் எங்களுக்கு எழுந்துட்டு இருக்கு. போக போக மதுக்கடைகளை குறைங்க, அதுக்கு அதை ஒரு வருமானமும் பார்க்காதீங்க.
45,000 கோடி வருமானம் வருது, வேறு அதுலேயும் வருமானம் வரலன்றாங்களே.
அதை வேறு மாற்றி தானே ஆகணும்.
ம்.
இப்போது ரொம்ப ரொம்ப மோசமான கீழ் இருக்குது பீகார், உங்களுக்கே தெரியும்.
ஆமாம்.
அவங்களே மதுவிலக்கு வச்சுருக்காங்களே.
ம்.
நீங்கள் மற்ற விஷயத்தை விட்டுங்க, பீகார் எவ்வளோ மோசமான ஊர். அங்கே பிழைப்பு வழி இல்லாமல் தான் இங்கே ஒரு 100-200 சம்பளத்துக்கு எவ்வளோ பேர் வராங்க. இப்போ அவர்களே அந்த மதுவிலக்கை நோக்கி பயணித்து அதை அமல்படுத்திட்டாங்க. இப்போ இன்றைக்கி நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, நிதிஷ்குமார் இன்னும் 10 வருஷத்தில் தமிழ்நாட்டோட பீகாரை கொண்டு போயிடுவான்னு சொல்கிறாங்க. எந்த டைட்டில் சொல்கிறாங்க? ஏன்னா அங்கே மது கிடையாது, இளைஞர் சக்தி இருக்குது, உழைக்கிறதுக்கு அங்கே ஆட்கள் இருக்காங்க.
ம்.
இங்கே தமிழ்நாட்டில் இளைஞர் சக்தி எல்லாமே வீணடிக்கப்பட்டு விட்டது. இந்த கட்சி அந்த கட்சின்னு சொல்ல எல்லா கட்சிகளும் தானே உங்களுக்கு டாஸ்மாக் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அப்போது இளைஞர் சக்தியை வீணடிக்கிறீங்க. ஒரு வாட்டி ஒரு ஒயின் ஷாப் வாசலில் பாருங்கள், காலைல 7 மணிக்கு எத்தனை இளைஞர்கள் பிளாக்ல சாராயம் வாங்கி குடிச்சிட்டு படுத்துட்டு இருக்காங்கன்னு நீங்கள் நேரடியாக பார்ப்பீங்க.
ம்.
அப்போது இதெல்லாம் தவிர்க்கப்படணும்.
சரி.
அப்போது இதைக்கு யாரெல்லாம் துணை போகிறாங்களோ அவங்களாம் தண்டிக்கப்படணும்.
ஓகே.
ஓகேவா? அப்போ தான் இது தவிர்க்கப்படும்.
ம். வனத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய பொன்முடி அவர்கள் சைவம் வைணவம் குறித்து ரொம்ப இழிவாக பேசியிருந்தாங்க. அது தொடர்ந்து வந்து உயர்நீதிமன்றமே இறங்கி வந்து அவங்க மேலே வழக்கு தொடுக்கணும், ஏப்ரல் 23க்குள்ள நீங்கள் அவர் மேலே வழக்கு பதிவு செய்யப்படணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் தமிழ்நாடு அரசு இது வரைக்கும் எந்த ஒரு வழக்கும் பதிவு செய்யப்படல. தமிழ்நாடு அரசு குறித்து ஏதாச்சும் ஒரு தகவல் வந்து தவறாக வந்து பேசினாலும் இல்லை இருக்கிறத அப்படியே பேசினா கூட வழக்கு தொடுக்குறாங்க, குண்டர் சட்டத்தில் கைது பண்ணுறாங்க, நம்ம பார்க்க முடியுது யூடியூப் சேனலில் உள்ளவங்களுக்குலாம். ஆனால் இந்த மாதிரி பேசினவங்களை ஏன் இது வரைக்கும் கைது பண்ணல, வழக்கு போடல?
சைவம் வைணவத்துக்கு ஒரு புதிய அர்த்தம் கொடுத்தவர் பொன்முடி.
ம்.
சரியா? தமிழக அரசை விட்டுருங்க, ஏன்னா அதை காப்பாற்றுறது அவரோட கடமை.
சரி.
தமிழக அரசு அப்படி தானே இருக்குது. எங்கள் அமைச்சர்களோ எங்களுடைய வட்டச் செயலாளர்களோ வட்டச் செயலாளர் கீழே இருக்க எங்களோட அடிப்படை தொண்டர்களோ அரசாங்க ஊழியர்களை அடிக்கலாம். சரியா? எவ்வளோ ஆபாசமாக வேணால் பேசலாம், ஏன்னா அவங்க திமுகவில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு அந்த உரிமை இருக்குன்னா தமிழ்நாட்டில் எனக்கு நடக்குது.
ம்.
சரிங்களா? ஆனால் ஏதாவது ஒரு விஷயம்னா பொங்கி எழுகின்ற மாதர் சங்கங்கள், இப்போ உண்மைக்கு நம்ம சீமான் அவர்களை எடுத்துங்க.
ம்.
அப்போது அந்த விஷயத்தில் எவ்வளோ பேர் கருத்து சொன்னாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. எவ்வளோ பேர் கருத்து சொன்னாங்க, எவ்வளோ மாதர் சங்கங்கள் பொங்கி எழுந்தாங்க. அப்போ பொங்கி எழுந்த அவங்களாம் எங்கே காணாமல் போனாங்க? ஓகே. பெண் உரிமையை பேசுகின்ற இடதுசாரி கட்சிகள் எங்கே போச்சு? நீங்களே பேசுங்க. திருமாவளவன் எங்கே போனார்?
ம். ம்.
இப்போது இன்றைக்கி பெல்காமில் வந்து ராஜினாமா பண்ணணுன்றார் அமித்ஷா. ஆனால் இங்கே நடக்கும்போது ஒரு வாயை துறக்கி பேச மாட்டார்.
கண்டிப்பாக.
அதே மாதிரி எதிர்கட்சிகள் அத்தனை பேர் இருந்தாலும் இவ்வளோ மோசமாக ஒரு அமைச்சர், அதுவும் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர், இப்போ தான் வனத்துறை அமைச்சர், இதுக்கு முன்னாடி ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தார். அப்போ எவ்வளோ ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கிற வாயில் அவரும் ஒரு ப்ரொஃபஸர் வேறு. முதல்ல ஆக்சுவலாக அவர் ஒரு ப்ரொஃபஸர் தானே, ஓகேவா?
ஆமாம், பேராசிரியர் தான்.
ஆமாம், பேராசிரியர் தானே. அப்போது ஒரு பேராசிரியர் இருக்கிற வாயிலே எப்படி இப்படிலாம் வார்த்தைகள் வருது? அப்போ இதுதான் நாங்கள் பேசி பேசி கட்சியை வளர்த்தோன்னு வேறு ஓப்பனாக சொல்கிறாரு. அப்போ தொண்டர்கள் எப்படி இருப்பாங்க? அப்போ அவர் மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லி மதிப்பிற்குரிய உயர் நீதியரசு சொன்னதுக்கப்புறமும் நடவடிக்கை எடுக்கணும்னா அப்போ நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம்.
ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா எதிர்ப்பு எழலை.
இப்போது எவ்வளோ பெண்ணிய போராளிகள், இப்போ சுந்தரவல்லி மலை போன்ற மிகப்பெரிய பெண்ணிய போராளிகள்லாம் இருக்காங்க. ஓகே, மதிவதனி எவ்வளோ பேர் இருக்காங்களா, திராவிடர்லேயே அருள்மொழி எவ்வளோ பேர் இருக்காங்க.
ஆமாம்.
அந்த பெண்ணிய போராளிகள்லாம் எங்கே போனாங்க?
சரி.
கேள்வி கேட்கணும்ல. அப்போ யார் இதை வடிவேல் பாஷையில் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்த ரத்தனம் எனக்கு வந்த தக்காளி சட்னின்ற விஷயம் தான் ஈஸியாக டீல் பண்ணுறாங்க.
ம். ஓகே.
என்றைக்கு இந்த எதிர்ப்பு எழுதோ அன்றைக்கி தான் அவர்கள் நடவடிக்கை எடுக்கப்படும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அந்த எதிர்ப்பு எழவே எழாது.
ம். சரி, ஓகே.
எல்லாம்
தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள், மாணவர்கள், மீனவர்கள், செவிலியர்கள், மருத்துவர்கள் எல்லாருமே போராடிட்டு இருக்காங்க. நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் தங்களுக்கு கொடுக்க வேண்டிய உதவித்தொகை வந்து அதிகமாக உயர்த்தி கொடுங்கன்னு சொல்லி போராட்டம் அறிவிச்சு பண்ணியிருந்தாங்க.
போராட்டம்
அதை வந்து பார்த்தீங்கன்னா குண்டு கட்டையாக கைது பண்ணிட்டு போனாங்க காவல்துறை.
கைது
இந்த போக்கை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அவர்கள் எல்லாம் திமுக ஆதரவாக இருந்தால் அந்த குண்டுக்கட்டை தூக்கிட்டு போயிருக்க மாட்டாங்க. அவர்களே மாற்றுத்திறனாளிகள் தான்.
ம்.
அவர்களுக்கு ஒரு ஏதோ ஒன்று கிடைக்கும் இதற்காக தான் அவங்க போராட வந்திருக்காங்க.
ஆமாம். ஏன்னா அவங்களால நம்மள மாதிரி வேலை பார்க்க முடியாது, சம்பாதிக்க முடியாதா?
வேலை பார்க்க முடியாது. அப்போ அவர்களை காவல்துறை எப்படி டீல் பண்ணுதுன்னு நீங்கள் பாருங்கள். இதே மாதிரி ஒரு போராட்டத்தை திமுக எத்தனையோ போராட்டங்கள் பண்ணுறாங்க.
ஆமாம்.
யாருக்கும் போராட்டம் பண்ண அனுமதி இல்லை. ஆனால் திமுகவுக்கு மட்டும் அனுமதி இருக்குது.
எதிர்கட்சியாக இருக்கும்போது நிறையா பண்ணியிருக்காங்க.
அவங்க போராட்டத்தை எப்படி டீல் பண்ண முடியுமா?
ம். ம்.
ஒரு காவல்துறையே கைது பண்ணிட முடியுமா ஃபஸ்ட்டு அவங்கள? அப்போது இந்த ஒரு விஷயத்தை வன்மையாக கண்டிக்கிறேன். ஏன்னா மாற்றுத்திறனாளின்றது அவங்களால ஏதோ முடியல, ஏதோ ஒரு கோரிக்கைன்னா, ஆனால் அவங்க அதை ஸ்ட்ராங்காக பண்ணாங்க.
ம். ம். முடியாது.
அந்த விஷயத்தில் அவங்கள பாராட்டவும் செய்கிறோம். என்னதான் அடக்குமுறை இருந்தாலும் அவங்க 11 மணி வீட்டுக்கே போகல, தெரியல உங்களுக்கு.
ஒற்றுமையாக இருந்து ஒன்றா.
6 மணி அரெஸ்ட் ஆனதுக்கப்புறம் அவங்க கைது பண்ணி வீட்டுக்கு அனுப்பி நாங்கள் போக மாட்டோம்ட்டாங்க.
ம். சரி.
அதுக்கப்புறம் மதிப்பிற்கு கீதா ஜீவன் அவர்கள் வந்து சில வாக்குறுதிகளை கொடுத்ததுக்கப்புறம் தான் 11 மணிக்கு தான் வீட்டுக்கே போனாங்க.
ம். ம்.
இப்போ போலீஸ் வந்து காவல்துறையாக இல்லாமல் அரசோட ஏவல் துறையாக இருக்குது.
ம்.
அரசை பொறுத்த என்ன தெரியுங்களா, எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் நடக்கலை அப்படின்னு மக்கள்கிட்ட காட்டுறதான் அவங்க நினைக்கிறாங்க. நல்லா தெரிஞ்சுங்க.
ம். ம்.
இப்போ ஆர்ப்பாட்டம் நடந்தால் நாளைக்கு செய்தித்தாள் என்ன வரும், ஆர்ப்பாட்டம் நடந்ததுன்னு வரும், சரியா? அப்போ அது போன்ற ஒரு செய்திகள் இல்லை. ஏன்னா எல்லா ஊடகங்களும் பொதுவாகவே அரசுக்கு வெளியே போயிட்டாங்க, சரியா? அது மாதிரி ஒரு செய்தியை வெளிவராமல் இருக்கிறதுக்கு அவங்க என்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணுறாங்க.
ஓகே.
ஆமாம்.
தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகள் வந்து கிட்டத்தட்ட 50க்கு மேற்பட்ட ஆண்டுகள் வந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கே தெரியும் எந்த மாதிரி ஆட்சியை கொடுத்துட்ருக்காங்க அப்படின்ட்டு. வியாபார சங்கங்கள் நீங்கள் வந்து 2026 தேர்தலில் வந்து வேறு ஏதாச்சும் கட்சிகளை வந்து தேர்ந்தெடுப்பீங்களா, ஆதரவு கொடுப்பீங்களா? உங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்குது 26 தேர்தலில்?
இப்போ நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், வணிகர்களை பொறுத்தவரையில் எந்த ஒரு கட்சியும் வணிகர்களை வந்து ஏற்றுக்கிறது கிடையாது.
சரி.
அவர்களோட தேர்தல் அறிக்கையில் கூட வணிகர்கள் குறித்து பேசி சரித்திரமே கிடையாது. எந்த ஒரு
இல்லை, நீங்கள் வாக்கு கூட செலுத்த மாட்டீங்க? வாக்கு செலுத்துவீங்களா? கண்டிப்பாக
வாக்கு வந்து வணிகர்கள் வந்து காமனாக எல்லாருக்குமே பொதுவாகவே செலுத்துவாங்க.
அவங்க விருப்பப்படி.
அவர்களை வந்து ஆர்கனைஸ் பண்ணுற ஸ்ட்ரக்சரை வந்து இன்னும் நம்ம உருவாக்கலை.
சரி.
ஏன் உருவாக்கலைன்னு கேட்டிங்கன்னா, வணிகர் சங்க தலைவர்ன்றவங்க தனிப்பட்ட தங்களுடைய லாபிக்காக, தங்களுடைய அபிலாஷைகளுக்காக வணிகர்களை அடமானம் வச்சு நடக்கிற விஷயங்கள்லாம் இங்கே இருக்குது.
ம்.
அப்போது 2026 ஏதாவது ஒரு கட்சி தன்னுடைய தேர்தல் அறிக்கைகளில் வணிகர்களுக்கு இதை பண்ணுறோம். ஏன்னா இன்றைக்கி ஆன்லைனால் சில்லறை வர்த்தகம் வந்து 53% பாதிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மத்திய அரசு சொல்லுது, சரிங்களா? எவ்வளோ சின்ன சின்ன கடைகள் மூடப்பட்டிருக்கு, அதெல்லாம் உங்களுக்கு எல்லாமே தெரியும்.
ம்.
அப்போ அந்த வணிகர்கள்லாம் இப்போ என்ன பண்ணுறாங்க? அப்போ அவங்களோட மேனிஃபெஸ்டோவில் ஏதாவது ஒரு வாக்குறுதி, நாங்கள் இந்த விஷயத்தை வணிகர்களுக்கு தரோம் அப்படின்னு எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு அது தேவையில்லை.
அது எந்த கட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல. ம்.
அதாவது அது கொடுக்கணும்.
ஏன்னா உங்களுக்கு தேவை அது பண்ணும்.
அப்படி இல்லைன்னா வணிகர்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவம் கொடுக்கணும்.
சரி.
இப்போது சாதி கட்சிகள்லாம் எப்படி சீட்டு வாங்குறாங்க, பாமகவாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், எங்களுக்கு இத்தனை சதவீதம் ஓட்டு இருக்குது, அப்போ எங்களுக்கு இத்தனை எம்எல்ஏ கொடுங்க அப்படின்னும் போது அவர்கள் சாதி ரீதியாகவோ அவருடைய மன ரீதியாகவோ சட்டமன்றத்தில் போய் பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்குது. அப்போது அது சட்டமன்ற விஷயத்தில் பதிவாகுது, அது இம்ப்ளிமெண்ட் ஆகுது.
ம் ம்
அப்போது வணிகர் சங்க சார்பாக எந்த பிரதிநிதி போய் பேச போகிறாங்க? அப்போ அந்த சட்டமன்றத்தில் இருக்கவங்க இதை பற்றி பேச வேண்டிய அவசியம் கிடையாது.
ம் சரி.
அப்போது இதை ஒரு ஓட் பேங்க்காக நம்ம என்றைக்கு மாத்திரமோ, இத்தனை லட்சம் வணிகர்கள் இங்கே இருக்காங்க, அத்தனை லட்சம் வணிகர் குடும்பங்கள் இங்கே இருக்குது, இவர்கள் ஓட்டை கொடுத்தா இதை பண்ணி கொடுங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த 2020 நம்ம வைக்கணும், கொள்கை ரீதியாக முன் வச்சு நம்ம போக போகிறோம்.
ஓகே.
அப்போ எந்த அரசியல் கட்சி நமக்கான விஷயத்தை ஏற்றுக்கிட்டு நமக்கான பிரதிநிதித்துவம் கொடுக்குறாங்களோ, ஏன்னா அவங்க ஜெயிச்சாலும் தோத்தாலும் நாங்கள் சட்டமன்றத்தில் போய் பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்போ அதை யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு எங்களுடைய ஆதரவு அப்படின்ற ஒரு விஷயத்தை இருக்குது.
ம் ம் ஓ ம்
ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி இந்த பெகல்காம் இதில் எப்படி சுட்டு கொண்டானுங்க, மிலிட்ரி மாதிரி வேஷம் போட்டு வந்தால் சுட்டு கொண்டாங்க.
ஆமாம்.
அப்போது அதே போன்று வேஷம் போட்டு எங்களை கொள்கின்ற கூட்டம் இங்கே இருக்குது, வியாபார சங்கன்ற தலைவர்ன்ற பேரில். அப்போது அதுலேருந்து நம்ம மீண்டு வரணும், சரிங்களா?
ம் ம்
அப்போது வணிகர்கள் தங்களுக்காக யார் போராடுறாங்களோ அடையாளம் காட்டணும். அப்போ தான் அரசு நம்ம பேச்சை கேட்கும்.
ஓகே. எத்தனை லட்சம் பேர் இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி அரசு கொண்டு வரணும், அப்போ தான் நாங்கள் வந்து அதுக்கான நிலைப்பாடு எடுப்போம்னு சொன்னீங்க. கிட்டத்தட்ட நீங்கள் வணிகர் சங்கம் பார்த்தீங்கன்னா 40 லட்சம் மேற்பட்டவங்க இருக்கீங்க. இதில் வந்து உங்களுக்குன்னு ஒரு நிபந்தனை இருக்குமா? இதெல்லாம் வந்து அரசு எங்களுக்கு செஞ்சால் நாங்கள் நல்லா இருக்கோம் அப்படின்னு நினைப்பீங்களா? அந்த மாதிரி நிபந்தனை எதை நீங்கள் முன் வைப்பீங்க?
நம்ம என்னைக்கு பொருளாதார மயமாக்கல், தாராள பொருளாதார மயமாக்கல் வந்ததோ அன்னைக்கு பன்னாட்டு நூல் வந்து இந்தியாவுக்குள்ளே வர ஆரம்பிச்சிச்சு. அதை நம்ம தடுக்க முடியாது.
ம்
நம்ம அரசுக்கிட்ட என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, இது போன்ற ஆன்லைன் நிறுவனங்களுக்கு, இப்போ உதாரணத்துக்கு ஒரு அமேசான் எடுத்துங்க, ஜெஃப் பெசோஸ் வந்து உலகத்திலே ஒரு மிகப்பெரிய பணக்காரர், ஓகேங்களா?
ம்
ஃப்ளிப்கார்ட் நிறுவனம் இன்றைக்கி வந்து பெங்களூர்லேருந்து சிங்கப்பூர்லேருந்து இந்தியாவுக்கு தங்களுடைய விஷயத்தை மாற்றிட்டாங்க. அம்பானியாக இருக்கட்டும், அதானியாக இருக்கட்டும், அலிபாபாவாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஒட்டுமொத்த வணிகத்தை ஒரு புள்ளியில் கொண்டு போய் வைக்கிறாங்க.
ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா விலை குறைப்புன்ற ஒரு விஷயம் வருது. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம், இது போன்ற நிறுவனங்களுக்கு நீங்கள் வரி விதிப்பை விதிங்க அப்படின்ட்டு மத்திய அரசை தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டு இருக்கோம். மாநில அரசுக்கிட்ட நீங்கள் உங்களுடைய எம்எல்ஏக்களோ எம்பிக்களோ அதை பற்றி பேசுங்கன்னா இது யாரும் பேசுனதே கிடையாது. எம்பிக்கள் போய் நாடாளுமன்றத்தில் பேசினாதுன்னா அது நடக்க போகுது. அப்போ இதுக்கான வரி, இப்போ ஒரு பொருள் ஒரு 10 ரூபான்னா அமேசானில் அது 8 ரூபாய் கிடைக்கும். அப்போ அவங்களுக்கு
இல்லை, அது ஒரு அப்டேட் தானே சார். யாருமே வந்து கடைக்கு போய் வந்து பொருளை வாங்க விரும்பல, அவங்க வீட்டிலே இருந்து பொருளை ஆர்டர் பண்ண நினைக்கிறாங்க. அப்படி பார்த்தா நீங்கள் ஒரு அது மாதிரி ஒரு ஆப் தொடங்குங்க, உங்கள்கிட்ட ஆர்டர் போடுவாங்களா?
இல்லை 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 அதாவது நீங்கள் சொல்கிறது வந்து வார்த்தைகளுக்கோ வாதங்களுக்கோ கரெக்டாக இருக்கலாம்.
ம்.
நீங்கள் ஒரு ஆப்பை திறங்கன்னா ஒரு ஆப்பை திறந்து நம்மளால் அமேசானோட போய் போட்டி போட்டுற முடியுமா? அது டொமைன் பண்ணுற செலவு எவ்வளோ பெரிய செலவு தெரியுங்களா?
முடியாத கஷ்டம்தான்.
இதை வெளியில் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, நீங்களும் டெக்னிக்கலாக அப்டேட் ஆகுங்க, டெக்னிக்கலாக அப்டேட் ஆகுங்கன்னா அதெல்லாம் வாய்ப்பு கிடையாது.
ம் ம்
எது வாய்ப்புன்னு பார்க்கணும்.
ம் ம்.
இன்றைக்கி அமேசான்லாம் 40,000 கோடி நஷ்டத்தில் இந்தியாவில் வியாபாரம் பண்ண முடியுது. எந்த வியாபாரி பண்ணுவான்?
இல்லை, என்னதான் அரசாங்கம் அது வந்து நீங்கள் பெரிதளவு வரி போடலன்னு சொன்னால் கூட மக்கள் வந்து அதானே விரும்புகிறாங்கன்னு சொல்கிறேன்.
சும்மா. அதாவது மக்கள் ஏன் விரும்புகிறாங்கன்னா, மக்கள் வந்து விலை குறைப்பு தான்.
ம்.
நல்லா தெரிஞ்சுங்க.
சரி.
இதே அமேசானில் 10 ரூபா பொருளை 12 ரூபாய்க்கு விற்கிட்டோம், எத்தனை மக்கள் வாங்கிறாங்க நாங்கள் பார்க்குறோமே.
வாங்க மாட்டாங்க. ம் ம் ம்
ஆன்லைனில் அதிகமாக விற்கிட்டோம், ஒரு டிமார்ட் கடையில் அதிகமாக விற்கிட்டோம், யார் போகிறான்னு பார்க்குறேன். இந்தியா பார்த்து இந்தியாவோட மக்களோட மனநிலை ஒரு 80% மேலே வந்து விலை குறைப்பு தான். எங்கே விலை குறைவாக கிடையாது. ஒரே பொருள் ரெண்டு இடத்துல விற்கிறாங்க, ஒரு இடத்துல விலை குறைவு போது அங்கே போகிறது இயற்கை தானே. அப்போ நாங்களும் இந்த மண்ணின் மைந்தர்கள் தானே.
ம் ம்
அப்போ நாங்கள் வாழ்கிறதுக்கும் அரசு தானே உதவி பண்ணணும். அப்படின்னா கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுங்க.
எந்த கடையை சொல்கிறீங்க? பெட்டி கடையெல்லாம்?
மளிகை கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணிருங்க, வியாபாரமே பண்ணாதீங்கன்றீங்க. எல்லா வியாபாரத்தையும் பன்னாட்டு நிறுவனங்களே பண்ணிட்டு போயிட்டோம். நீங்கள் அவங்ககிட்ட அடிமையாக வேலை செய்யுங்க, ஸ்விக்கி சமூகம் ஓட்டுங்க, பைக் ஓட்டுங்க, அந்த மாதிரி சொல்லிடுங்க. நாங்கள் ஏன் கடை வச்சுக்க போகிறோம்? அப்போது மண்ணின் மைந்தர்கள் வாழணும்னா, ஏன்னா இந்தியாவோட பாரம்பரியமே வணிகம் தான். அப்போ ராஜராஜனுக்கு உங்களுக்கு தெரியும், கடல் தாண்டி எத்தனையோ வணிகங்கள் செஞ்சு உலகத்தையே ஆண்டவர்கள் தமிழர்கள்.
சரி, ஓகே.
அப்போ எங்களுக்கு வணிகம் செய்ய உரிமை வேணும்ல, தப்பு ஒன்றும் இல்லைல்ல. நாங்கள் முதுகெலும்பு நிற்கிறோம்ல, நாங்கள் யார்ட்டையும் வேலை செய்யணும் விரும்பாத ஒரு கூட்டம் என்றைக்குமே இங்கே இருக்கும்.
ம் ம்
யார்ட்டையும் வேலை செய்யாமல் சுயமாக தொழில் செய்யணுன்ட்டு அந்த கூட்டத்தை நீங்கள் வாழ வைக்கணும்னா இது போன்ற நீங்கள் வரி விதிங்க, அதில் ஒன்றும் தப்பு கிடையாது.
ம் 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 ம்
அதில் பணத்திமிர எடுத்து அதில் வாங்குற வாங்கிட்டு போட்டோம், அதுக்குன்னு ஒரு கூட்டம் என்றைக்குமே இருக்கும்ல.
சரி.
எப்பவுமே இந்த இப்போது சாதாரண ரோட்டுக்கடையில் சாப்பிட்றவங்களும் இருக்காங்க, ஐடிசி ஸ்டோரில் சாப்பிட்றவங்களும் இருக்காங்க.
5 ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிடுவோம்.
ஒரு காஃபி 650 ரூபா கொடுத்து குடிக்கிறவனும் இருக்கான், அதே காஃபியை 10 ரூபா குடிக்கிறவனு இந்த சமூகத்தில் இருக்க தானே செய்கிறான்.
ம்
அப்போது 650 ரூபா கொடுக்குற அந்த சமூகம் அங்கே வாங்கட்டும், ஓகேவா? அவங்க பன்னாட்டு நிறுவனம் என்ன பண்ணுறது, 650 ரூபா காஃபி குடிக்கணும் என்கிட்ட தான் வாங்கணும், 10 ரூபா காஃபி குடிக்கணும் என்கிட்ட தான் வாங்கணும்.
ம்
ஒட்டுமொத்த அனைத்து சந்தையும் நாங்கள் தான் நடத்துவோம், உலகத்தில் நாங்கள் தான் பெரிய பணக்காரர் பண்ணுற ஒரு மோசமான கொள்கையை கொண்டு வரவங்களுக்கு அரசு சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு நாங்கள் சொல்கிறோம்.
சரி, ஓகே. நிறைய தகவல் என்கிட்ட பகிர்ந்தீங்க, மிக்க மகிழ்ச்சி. நன்றிங்க.
நன்றி நன்றி.
ஓகே.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ.